அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. இது கர்நாடகா மற்றும் கேரளா எல்லைப் பகுதிகளில் வருகிறது. இதில் பவானிசாகர், உதகமண்டலம், கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. பவானிசாகர் ஈரோடு மாவட்டத்திலும், குன்னூர், கூடலூர், உதகமண்டலம் ஆகியவை நீலகிரி மாவட்டத்திலும் வருகின்றன. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும், அவிநாசி திருப்பூர் மாவட்டத்திலும் வருகின்றன. இப்படி பார்த்தால் 4 மாவட்டத்தில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியானது வருகிறது. ஆனால் நீலகிரியில் மாவட்டத்தில் உள்ள 3 தொகுதிகளுமே நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகிறது. அதாவது ஊட்டி, குன்னூர், கூடலூர் ஆகிய நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 3 சட்டசபை தொகுதிகளுமே நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகின்றன. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய 2 மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளை இணைத்து நீலகிரி மாவட்டத்தை உருவாக்கியிருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும்.
மாவட்டத்தின் மலைகள் நீல நிறத்தில் இருப்பதால் இதற்கு நீலமலை மாவட்டம் என்று பெயர் வைக்கலாம். கிரி என்பதன் தமிழ் வார்த்தையும் மலைதான். எனவே நீலகிரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களை நீலமலை, கிருஷ்ணமலை அல்லது கருமலை, அது கருப்பான மலைகளை கொண்டதால் தான் கிருஷ்ணமலை என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணனின் நிறத்தில் இருப்பதாக நீலமலை, கருமலை மாவட்டங்கள் என்று பெயரை மாற்றினால் இன்றும் நன்றாக இருக்கும்.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுகவின் ஆ ராசா தற்போது எம்பியாக இருக்கிறார். 29.83% வாக்குகளுடன் இருக்கிறார். திமுக கூட்டணி 29.83% வாக்குகளை பெற்றிருக்கிறது. இங்கு அதிமுக மட்டுமே தனித்து 5.75% வாக்குகளை பெற்று முதலிடம் வருகிறது. கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணியை விட அதிமுக இங்கே 6% வாக்குகள் அதிகமாக பெற்றுள்ளது. அதிமுக மட்டும் தனித்து மண்டலத்தில் உள்ள ஒரு தொகுதியாகும். நீலகிரி மாவட்டத்தில் திமுகவுக்கு செல்வாக்கு இருந்தாலும் மற்ற தொகுதிகள் நீலகிரியில் உள்ள 3 மாவட்டங்களிலும் திமுகவுக்கு செல்வாக்கு இருந்தாலும் மற்ற தொகுதிகள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்றவற்றில் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்ற 3 தொகுதிகள் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் போன்றவை திமுகவின் கோட்டை மாவட்டங்கள். எனவே இங்கு அதிமுக முந்துகிறது. மூன்றாவது இடத்தில் 11% வாக்குகளுடன் நோட்டா வருகிறது. நான்காம் இடத்தில் சுமார் 10% வாக்குகளுடன் நாம் தமிழர் கட்சியானது வருகிறது. ஐந்தாம் இடத்தில் சுமார் 3.75% வாக்குகளுடன் பிஜேபி வருகிறது. இங்கே போட்டியிடுவதற்கான ஆயத்த வேலைகளை எல் முருகன் அவர்கள் செய்து வருவதாக கூறப்பட்ட நிலையிலும் பிஜேபி ஆனது நாம் தமிழரை விட குறைவான வாக்குகளை பெற்று பிந்துகிறது, நான்காவது இடத்திற்கு செல்கிறது. ஆறாவது இடத்தில் தேமுதிக 2.25% வாக்குகளுடன் வருகிறது. ஏழாம் இடத்தில் தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2.17% வாக்குகளுடன் வருகிறது. எட்டாவது இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி 0.92% வாக்குகளுடன் வருகிறது. சதவீதத்தினர் நோட்டாவிற்கு வாக்களிக்க போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதிலிருந்து சில வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு செல்வதற்காகவும் வாய்ப்புகள் உண்டு. திமுக தனியாகவே இங்கே முன்னிலை பெறுகிறது திமுக கூட்டணியை விட. அதிமுக திமுக வாக்குகளை அதிமுக தேமுதிக வாக்குகளை சேர்த்தாலும் அவர்கள் சுமார் 39% வாக்குகளை பெறுகிறார்கள். திமுக கூட்டணியின் வாக்குகளை விட 11% வாக்குகள் அதிகம் பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்சி மோசம் என்று 55.42% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். நன்றாக சுமார் 30% பேர் நன்றாக இருப்பதாக சுமார் 30% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் என்று 14.75% பேர் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆட்சி மோசம் என்று 55.4% தெரிவித்திருப்பது திமுகவுக்கு மைனஸ் பாயிண்ட். ஏற்கனவே அவர்கள் பிந்துகிறார்கள். இந்த நிலையில் ஆட்சி மோசம் என்று 45% பேர் தெரிவித்திருப்பது திமுகவுக்கு மைனஸ் பாயிண்ட் ஆகும். ஆ ராசா அவர்கள் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். ஆ ராசா அவர்கள் முதலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருந்தார். அப்போது அது தனி தொகுதியாக இருந்தது. பின்னர் பெரம்பலூர் பொது தொகுதியாக மாற்றப்பட்ட பிறகு அவர் நீலகிரி தனி தொகுதியாக மாற்றப்பட்டது. பொது தொகுதியாக இருந்த நீலகிரி தனி தொகுதியாக மாற்றப்பட்டது. ஆ ராசாவுக்கு நீலகிரியில் சீட் வழங்கப்பட்டது. அவர் 2009ஆம் ஆண்டு அங்கே நல்ல வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2014ஆம் ஆண்டில் திமுக படுதோல்வி தழுவிய அந்த தேர்தலில் கூட ஜெயலலிதா அவர்கள் ஆ ராசா, அன்புமணி போன்றவர்கள் வெற்றி பெற்று வருவார்கள். இருந்தாலும் அதிமுக 30க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை வைத்திருந்ததாகவும் நம்பிக்கை வைத்து மற்றவர்களிடம் கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகின. ஆனால் அந்த தேர்தலில் ஆ ராசா தோல்வியடைந்தார். அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதன் பின்னர் மீண்டும் 2019ஆம் ஆண்டு அதிமுக பிஜேபிக்கு எதிரான அலை வீசியதால் ஆ ராசா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி பார்த்தால் ஆ ராசா இந்த தொகுதியில் 3 முறை போட்டியிட்டு 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறையும் அவரே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அங்கே ஆ ராசா அரசாங்கம் இரண்டிற்கும் எதிரான எதிர்ப்பலை வீசுவதை குமுதம் கருத்து கணிப்பிலிருந்து நாம் பெற முடிகிறது. 29% வாக்குகளை திமுக பெறுகிறது. திமுக கூட்டணி பெறுகிறது. 55% பேர் ஆட்சி மோசம் என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். திமுக ஆட்சி நிலவியதை வைத்து இந்த தேர்தலில் திமுக 39-0 என்று வெற்றி பெறும் என்று முதலில் பலர் சொன்னார்கள். ஆனால் பொதுமக்களின் கருத்து கணிப்பான பொதுமக்களிடம் கேட்கும்போது திமுக வெற்றி பெறும், ஆனால் 39 வெற்றி பெறாது என்றே கூறுகிறார்கள். எடப்பாடி மேற்கு மண்டலத்தில் கூட எல்லா தொகுதிகளிலும் ஜெயிக்க மாட்டார்கள், அவர் 2-3 தொகுதிகள் ஜெயித்து வருவார்கள் என்றும் கூறுகிறார்கள். அப்படி பார்த்தால் அவர் ஜெயித்து வர அதிமுக கூட்டணிக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் ஒன்றாக நீலகிரி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை பொறுத்தவரை மக்கள் அனைவரும் பணம் ஒரு செல்வாக்கு வைக்கும் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் நீலகிரி தொகுதியில் குமுதம் கருத்து கணிப்பு முடிவை பார்க்கும்போது 11% வித்தியாசம் திமுக அதிமுக கூட்டணியில் இருப்பதால் பணம் இங்கே பெரிய அளவு பணத்தை வீசினாலும் இங்கே அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இழுபறி தொகுதிகளில் பணத்தை வீசி வெற்றி பெறலாம். ஆனால் இதே போன்ற நிறைய வாக்குகள் வித்தியாசம் கொண்ட தொகுதிகளில் வெற்றி பெற முடியுமா இல்லையா என்று தெரியவில்லை. எடப்பாடி தோல்வி பெறுவார் என்று நிறைய பேர் கூறுகிறார்கள். அதுவே அவருக்கு அனுதாபமாகி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. 98ஆம் ஆண்டு தேர்தலிலும் இதே போல் தான் கூறினார்கள். அதிமுக அதிகபட்சமாக 7 தொகுதிகளில் வெற்றி பெற்று வரும் என்று. ஆனால் அதிமுக 30 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய்யாகின. இன்று வரை நிறைய பேர் கூறுகிறார்கள். மக்கள் திமுகவுக்கு தான் வாக்களிப்போம் என்று கூறினார்கள். ஆனால் ஜெயலலிதாவுக்கு ஓட்டுகளை போட்டுவிட்டார்கள். நாங்கள் என்ன செய்வது என்று நிறைய பேர் கூறுகிறார்கள். கருத்து கணிப்பு பொய்யான ஒரு தேர்தலில் அதுவும் ஒன்று. அதே மாதிரி இந்த முறை நடந்தாலும் நடக்கலாம். சிலர் எடப்பாடி அவர்கள் மேற்கு மண்டலத்தில் மட்டும் வெற்றி பெற்று வருவார் என்று சொல்கிறார்கள். சிலர் அதுவும் கஷ்டம்தான், 2-3 தொகுதிகளில் வெற்றி பெற்று வருவார் என்று சொல்கிறார்கள். சிலர் திமுக கூட்டணி 39-0 அடிக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் குமுதம் கருத்து கணிப்பானது கிட்டத்தட்ட நிறைய தொகுதிகள் இழுபறியாக உள்ளதாகவும் காட்டுகிறது. அதே மாதிரி நீலகிரியில் ஆ ரோசா தோற்பார் என்று குமுதம் கருத்து கணிப்பு காட்டுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திமுக வெற்றி பெற்று வரும் என்று கூறுபவர்களே திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பு அலை இருக்கிறது. ஆனால் எடப்பாடி சரியான கூட்டணி அமைக்காததே இந்த தோல்விக்கு காரணம் என்றும் கூறுகிறார்கள். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை தவறவிட்டது, பிஜேபியுடான உறவு முறிவு போன்றவை காரணம் என்றும் காட்டுகிறார்கள். குமுதம் கருத்து கணிப்பு முடிவுகளும் பிஜேபி அதிமுக தேமுதிக கூட்டணி வைத்திருந்தால் நிறைய தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும் என்பதை காட்டுகிறது. எடப்பாடி அவர்கள் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தால் 2021ஆம் ஆண்டு கிறிஸ்துவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களின் 15% வாக்குகள் கிடைக்காது என்பதாலே பிஜேபியுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றும் நிறைய பேர் சுட்டி காட்டுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி முந்துகிறது, திமுக கூட்டணியானது பிந்துகிறது என்பதே உண்மை. ஒருவேளை மாநிலத்தில் திமுக ஆட்சி இருப்பதால் ஆ ராசா நிறைய செய்ய வேண்டும் என்று மக்கள் அவரிடம் அதிகமாக எதிர்பார்த்திருந்ததும் இதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்.